Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு ரொம்பவே ஹெல்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராகி மாவு தோசை செய்ய போகிறோம். இந்த தோசையை காலையில் டிஃபனுக்கு இல்லைனா நைட்டு டின்னருக்கு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இது போல் வறுத்தெடுத்துக்கோங்க. மாவு கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக நல்லெண்ணெய், கடலெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு இது போல் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கால் கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லா பொருளுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வதக்கின இந்த மசாலாவை நம்ம எடுத்து வச்சிருக்க ராகி மாவு கூடவே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒன்றரை கப் அளவு தோசை மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் நார்மலாக அரைக்கிற இட்லி தோசை மாவு ஒன்றரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தோசை மாவு சேர்த்துக்க வேண்டாம்னா வெறும் ராகி மாவில் கலந்துட்டு கூட தோசை செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தோசை மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நார்மலாக நீங்கள் எப்பவும் தோசை ஊற்றுறது போலவே இந்த தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாவில் வெங்காயம் தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப லேசாக வராது. தோசை கொஞ்சம் மொத்தமாக தான் வரும். இதுக்கு மேலே எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு முப்பது செகண்ட் மட்டும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. அப்போ தான் தோசையோட மேல் பகுதி நல்லா வெந்து வரும். முப்பது செகண்ட்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்துருங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான ராகி மாவு தோசை ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ராகி மாவு தோசையை அடிக்கடி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.